Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
அல்லா மலை. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நிறைய நிறைய மூளையிலே போட்டு எல்லாவற்றையும் ஏற்றிக்கொண்டு மனதிலே போட்டு அதை குழப்பிக் கொண்டிருக்கிறாய். எல்லா துன்பங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் இந்த தோள் மீது பல பிரச்சனைகளை போட்டுக்கொண்டு அதை சுமந்து கொண்டு சுகமாக வாழ வேண்டிய வாழ்க்கையை சுகவீனம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை உன்னை நீயே சுகவீனம் இல்லாமல் மாற்றிக்கொண்டாய். எதையும் எதையும் பிரபஞ்சம் எல்லாருக்கும் இருக்கின்ற பிறக்கின்ற அனைவருக்கும் சமமாகத்தான் கொடுக்கிறது. காற்றையும் நீரையும் நெருப்பையும் பூமியையும் ஆகாயத்தையும் எதையுமே ஓர வஞ்சனையோடு கொடுப்பதில்லை. இயற்கை எல்லோருக்கும் சரி சமமாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் எதையெல்லாம் படைத்ததோ, இயற்கை எதையெல்லாம் கொடுத்ததோ அதை வைத்துக்கொண்டு மனிதன் சுகப்படுகிறான், மகிழ்ச்சி அடைகிறான். எதையெல்லாம் மனிதன் படைத்து கொண்டானோ அதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவன் துன்பப்படுகிறான். விஞ்ஞானம் என்கின்ற பெயரிலே அநேக கருவிகளை அநேக கரணங்களை வைத்துக்கொண்டு அனுபவிக்க வேண்டும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அதையே அனுபவித்துக் கொண்டு தடை ஏற்பட்ட பொழுது நீ துன்பப்படுகிறாய். அதுதான் இங்கே நடக்கிறது. ஒரு வசதியை ஒரு மகிழ்ச்சியை அனுபவித்துவிட்டு அந்த வசதியோ அல்லது அந்த மகிழ்ச்சியோ நீ பெறாத போது, அந்த மகிழ்ச்சிக்கும் அந்த வசதிக்கும் தடை ஏற்படுகின்ற பொழுது நீ துன்பப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய். அதைத்தான் நான் சாதாரணமாக இரு, எளிமையாக இரு என்று உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ எளிமையாக இருந்தால் உனக்கு எந்த தேவையும் அதிகமாக இருக்காது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சாயப்பா, உன்னுடைய வழித்துணை சாயப்பா, அதற்காகத்தான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ எந்த வேண்டுதலையும் என்னிடத்திலே வைக்க தேவை இருக்காது. நான் சொல்வது போல நீ நடந்து கொண்டாயானால் நீ எந்த வேண்டுதலையும் என்னிடத்திலே வைக்கின்ற தேவையே இருக்காது. உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமை. உன் மனதிலே ஓடுகின்ற அனைத்து எண்ணங்களும் அனைத்து ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் காரணம் என்ன என்பதை நான் நன்றாக அறிவேன். உன்னுடைய எண்ணத்திலே இருக்கின்ற தேவையை, உண்மையான தேவையை நான் உன் சாயப்பா நன்றாக அறிந்திருக்கிறேன். உன் தேவையை நான் அறிந்து கொண்டு உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே உனக்கு அளிப்பேன். என்னை நேசிக்கும் ஒருவன் உண்மையில் என்னிடத்திலே எந்த வேண்டுதலையும் வைப்பதற்கு தேவை என்பதே இருக்காது. நான் எப்படி என்னுடைய பதினோரு உறுதிமொழிகளிலே சொல்லியிருக்கிறேனோ, என்னுடைய பக்தனுடைய வீட்டிலே எதுவும் தேவையே இருக்காது. தேவை என்பதே அவனுக்கு இல்லை. எல்லா தேவைகளையும் என்னால் நிறைவேற்றப்பட்டிருக்கும் என்பதனால் அவனுக்கு தேவை என்பதே இருக்காது என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அந்த பதினோரு உறுதிமொழியிலும் கூட சொல்லியிருக்கிறேன். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உன் சாயப்பாவிடத்திலே வந்து நீ சேர்ந்து விட்டாய். இதன் பிறகு உனக்கு என்ன கவலை இருக்கிறது, இருக்கப் போகிறது? எல்லா கவலைகளையும் என்னுடைய பாத கமலங்களிலே சமர்ப்பித்து விடு. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையப் போகிறது. கவலைகளை சுமந்து கொண்டு மூட்டை மூட்டையாக உன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டு உன் அறிவிலே துன்பத்தையெல்லாம் ஏற்றி வைத்து கொண்டு நீ என்ன செய்தாலும், நீ எந்த செயலை செய்தாலும் அந்த செயலை செய்வதற்கு உனக்கு திராணி எங்கே இருக்கப் போகிறது? அதிலே உனக்கு கவனம் செலுத்துவதற்கு உன் அறிவு எங்கே இடம் கொடுக்கப் போகிறது? நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும், என்ன பேசினாலும், என்ன செய்தாலும் எனக்கு நன்றாக தெரியும். நீ நினைப்பதே எனக்கு தெரியும். நீ நினைப்பதற்கு முன்பாகவே என்ன நினைக்கப் போகிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு, உன்னை விட தாழ்ந்தவர்களுக்கு, உன்னை விட எளியவர்களுக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த தேவையை நீ செய்தாயானால், செய்து முடித்தாயானால் பிறகு பார், உன்னிடத்திலே அவர் மட்டுமல்ல, அந்த உதவி பெற்றவர் மட்டுமல்ல, அந்த உதவியை செய்கின்ற திராணியை அளித்த நானும் கூட உன்னோடே இருப்பேன். நீ நீ எனது குழந்தை, எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்குமே பயப்பட தேவையே இருக்காது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் என்பதையும் நீ நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கின்ற நிதர்சனத்தை நீ புரிந்து கொண்டால் கஷ்டம் என்பதே உனக்கு இருக்காது. எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் எப்படி பம்பரமாக உழைக்கிறார் என்பதை நீ எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் அவர் மீண்டும் மீண்டும் அறிவு கொள்முதலை கொள்முதல் செய்து கொண்டே இருக்கிறார் என்பதையும் நீ எண்ணி பார்க்க வேண்டும். பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்கின்ற பக்கங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நிதர்சனத்தை நீ புரிந்து கொண்டாக வேண்டும். அதை தாண்டி அதை தாண்டி மனம் தளராமல் உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். அதைத்தான் உனக்கு நான் அறிவுரையாக கூறிக்கொண்டிருக்கிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமையும். அப்படி நல்லதாக அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதிலே வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தை அமர்த்தி விடு. அந்த எண்ணங்களை எண்ணங்களை நீ அமர்த்தி விடு. இது நிச்சயம் நடக்கும். நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை உன்னுடையதாக ஆக்கிக் கொள்வாய். பிறகு பிறகு உன்னை பார்க்க உன்னை பார்க்க உன்னுடைய சகாக்களும் உன்னுடைய சொந்தங்களும் உன்னுடைய பந்தங்களும் உன்னுடைய நண்பர்களும் காத்து கிடப்பார்கள் காத்து கிடப்பார்கள். உன் சாயப்பா அப்பொழுது உன்னுடைய அறிவிலும் உன்னுடைய செயலிலும் உன்னுடைய உன்னுடைய உடலிலும் என்றென்றைக்கும் வந்து பக்க துணையாக ஆரோக்கிய துணையாக, அன்பு துணையாக, வெற்றி துணையாக, மகிழ்ச்சி துணையாக வந்து கொண்டே இருப்பேன். இந்த வழித்துணை சாயப்பா எல்லாவற்றிற்கும் வழி கொடுத்து விழி திறந்து உன்னை ஆட்கொள்வேன். கண்டிப்பாக நீ ஜெயமான வெற்றிகரமான என் அன்பு குழந்தையாக வளருவாய், வளருவாய், வருவாய். என்னிடம் நீ வருவாய். என்னிடம் நீ வந்து விட்டால் உன்னிடம் எல்லா பிள்ளைகளும் வந்து சேருவார்கள். ஓடிப்போன பிள்ளைகள், உன்னை உதாசீனப்படுத்திய பிள்ளைகள் எல்லோரும் உன்னிடத்திலே வந்து நீ என்னிடத்திலே சரணாகதி அடைந்தது போல உன்னிடத்திலே அவர்களெல்லாம் சரணாகதி அடைவார்கள். இது நிச்சயம் நடைபெறும். அல்லாஹ் மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.